வணக்கம், அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி மேட்ச் யாராக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Punjab Kings versus Rajasthan Royals, சரிங்களா? ஸோ பஞ்சாப் கிங்ஸ் சார்பாக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது Shikhar Dhawan, Jonny Bairstow, Simran Singh, Jitesh Sharma, Shashank Singh, A Sharma, Sam Curran, Sikandar Raza, H Brar, Harshal Patel, K Rabada, Hardeep Singh, சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆர்ஆரில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா Jos Buttler, Jaiswal, Sanju Samson, Riyan Parag, Jurel, Hetmyer, Ashwin, Trent Boult, Avesh Khan, Chahal, Klaasen, சரிங்களா? ஸோ அப்புறம் என் சைனி ஆர் சுயாஷ் சர்மா, இந்த ரெண்டு பேர்த்துலேருந்து ஏதாச்சும் ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு டீம்லையும் ஓவராலாக வச்சு பார்க்கும்பொழுது யாராக இருக்கலாம் இன்றைக்கி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது S Dhawan, Jonny Bairstow, S Singh, Shashank Singh, Sam Curran, H Brar, Hardeep Singh, சரிங்களா? ஸோ ஷிகர் தவான் 1, ஜானி பேர்ஸ்டோ 2, சசாய் சிங் 3, சாம் கரன், சரிங்களா? ஸோ சாம் கரன் 4, ஹெச் பிராரர் ஸோ 5, ஹர்தீப் சிங் 6, சரிங்களா? ஸோ இந்த 6 பேர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ ஏழாவது பிளேயரை நீங்கள் யாராச்சும் உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த 6 பேர் தான் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ், சரிங்களா? ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸில் உங்களுக்கு யாரெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் 1, ஜெய்ஸ்வால் 2, சிம்ரன் ஹிட்மயர் 3, ரவிச்சந்திரன் அஸ்வின் 4, யுஸ்வேந்திர சாகல் 5, கேசன் 6, சரிங்களா? ஸோ இந்த ஒரு 6 பேர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி ரொட்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ பி சிம்ரன் சிங், ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று டெக் அவுட் ஆவாங்க அல்லது கொஞ்சம் ஏவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பேட்டிங் இருந்தால் ஒரு ஏவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஓகே, ஜித்தேஷ் சர்மா, ஸோ அது வந்து மேக்ஸிமம் ஃப்ளாப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஏ சர்மா, ஸோ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏவரேஜ் தான், ட்ரீம் டீமுக்குள்ள வரமாட்டார்.
சிக்கந்தர் ராசா, சரிங்களா? ஸோ ராசா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுவார் அப்படின்னு இருந்தால் மட்டும் இவர் ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை வந்து இவர் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ண மாட்டார் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ ட்ரா பண்ணிட்டு கூட நீங்கள் அடுத்த பிளேயர்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சப்போஸ் இவங்க பவுலிங் பண்ணலை அப்படின்னா பேட்டிங்க்கு வந்து ஒரு ஏவரேஜாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா இவர் ஃப்ளாப் ஆயிடுவார், சரிங்களா? ஹர்ஷல் பட்டேல், ரபாடா. ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்குமே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏவரேஜான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்துச்சு வேணா கூட நீங்கள் ரபாடாவை ட்ரை பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். செகண்ட் பவுலிங்காக இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் பவுலிங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒருவேளை வந்து நான் ஹர்தீப் சிங்கை ட்ரா பண்ணுறேன், ஸோ ஜெய்ஸ்வால் பட்லருக்கு நல்லாயிருக்கு, ஸோ அவங்க ரெண்டு பேரும் உள்ளே கொண்டு வரேன்னு நினச்சிட்டு ஹர்தீப் சிங்கை ட்ரா பண்ணிவிட்டு ரபாடாவை யூஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட் பவுலிங்காக இருந்தால். செகண்ட் பவுலிங்காக இருந்துச்சுன்னா ரபாடாவை ட்ரா பண்ணிவிட்டு ஹர்தீப் சிங்கை கொண்டு வந்துருங்க. ஸோ ஒரு ஓப்பனிங்கில் விக்கெட் எடுக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக டெத்தில் எடுத்துருவார், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அதே போல் இன்றைக்கி ஆர்ஆர், சரிங்களா? ஸோ ஆர்ஆரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் இப்போ பட்லர், ஜெய்ஸ்வால், நீங்கள் ஹிட்மேயர், அஸ்வின், சகல், கேஷன், ஸோ இவங்கள தான் நீங்கள் எடுத்திருப்பீங்க, சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர்ஆர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சான்ஸ் கிராண்ட் லீக்ல வின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா பட்லரையும் ட்ரா பண்ணிடுங்க. ஸோ பட்லரை ட்ரா பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பிளேயர் ஜெய்ஸ்வால், ஜூரல் அந்த மாதிரி போயிருங்க. ஸோ ஜெய்ஸ்வால், ஜூரல், ஹிட்மேயர், அஸ்வின், சகல், கேசன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு ஒரு நல்ல டீமாக அமையிருக்க வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ ட்ரெண்ட் போல்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் ஃப்ளாப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். செகண்ட் பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஓப்பனிங்கில் விக்கெட் எடுத்தால் எடுக்கலாம், அப்படி எடுக்கல அப்படின்னா ஃப்ளாப்பாக இருக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆவேஸ் கான் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் ஒரு ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பவுலிங் பண்ணால் ஃப்ளாப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். என் சைனி, ஸோ இவரை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க, செகண்ட் பவுலிங்கில் ஃப்ளாப் ஆயிடுவார். எஸ் சர்மா, ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால், அதாவது வந்து ஆர்ஆர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் அஸ்வின், சகல், எஸ் சர்மா, கேஷன், ஸோ இந்த 4 பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த 4 பேர்த்துக்கு நல்லா இருக்குது அப்படின்னா 4 பேருமே டீமில் வருவாங்களான்னு சொல்லி கேட்டால் டீமில் வரமாட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்போது ஒருத்தருக்கு விக்கெட் விழுகும், ஒருத்தருக்கு விக்கெட் விழுகாம போகும், சரிங்களா? உதாரணத்துக்கு ஓகே, இப்போ சகலுக்கு விக்கெட் விழுகுது அப்படின்னா அஸ்வினுக்கு விக்கெட் விழுகாது, சரிங்களா? ஸோ அஸ்வினுக்கு விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா சகலுக்கு விக்கெட் விழுகாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நடக்கும். அப்போ நீங்கள் ஒருத்தர் எடுக்கணும், ஒருத்தர் எடுக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுங்க, உங்களுக்கு அது ஒரு நல்ல டீமாக செட் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து பஞ்சாப் கிங்ஸில் வந்து கேப்டன் யாரை கொடுக்கலன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Jonny Bairstow. So captain H Brar, so அவரை வந்து கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஆர்ஆரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜெய்ஸ்வாலையும் நீங்கள் கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அஸ்வினையும் நீங்கள் இன்றைக்கி கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நான் அஸ்வினை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் சகலை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒன்று அஸ்வின் எடுத்தீங்கன்னா சகல் எடுக்க வேண்டாம், சகல் எடுத்தால் அஸ்வின் எடுக்க வேண்டாம். அப்போ ரெண்டு பேரில் யாரை எடுத்தாலுமே கேப்டனை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பேட்டிங்கில் சகலை ஜெய்ஸ்வாலை கொடுத்து கேப்டனை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி டீம் போடுங்க. ஒரு நல்ல டீமாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ பேசிக் எப்பவும் சொல்கிற மாதிரி தான். இந்த டீமில் 7 பேர், இந்த டீமில் 7 பேர்த்த சொல்லியிருப்பேன். இந்த டீமில் அந்த நல்லா இருக்கவங்களா ஒரு 7 பேர்த்த நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டீமில் வந்து நம்ம யார் கேப்டனாக சொன்னோமோ அவங்க ஃப்ளாப் ஆவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளாப் பிளேயரை எடுத்துகிட்டு ட்ரை பண்ணுறது ஒரு விதம், அவங்க 2 பேர்த்தையும் வச்சுட்டு ஒரு டீம் ட்ரை பண்ணுறது ஒரு விதம். அதே போல் இந்த டீம் ஒரு ஃபேவராக இருக்குது அப்படின்னா இந்த டீமுக்கு தகுந்த மாதிரி ஃபேவராக நீங்கள் டீம் எடுக்கிறது ஒரு விதம். சரிங்களா? ஸோ அதுதான் இந்த 3 டீம் சொல்லியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் பண்ணுங்கள். சப்போஸ் எனக்கு இது பண்ண தெரியல அப்படின்னு இருந்துச்சுன்னா இனி அநேகமாக இனி வரக்கூடிய டயத்தில் ஸோ அந்த 3 டீம் எப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறது டெமோ டீமாக கூட உங்களுக்கு நான் டெலகிராமில் கொடுக்க பார்க்குறேன். அது ஒரு உத்தியோகமான ஒருக்கான ஒரு இதாக தான் இருக்கும். அதை நீங்கள் லைட்டாக ஆல்டர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல டீமாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை அது எப்படி கொண்டு கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஐடியா பண்ணி பார்க்குறேன். சரிங்களா? ஸோ அப்படி எனக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியாக உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி நான் பண்ணித்தரேன். சரிங்களா? ஸோ எல்லோரும் வெற்றிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.